ரெட் ஸ்டார் அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி சென்றுள்ளார். பெண்கள் அணியில் மும்முரமாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். எவ்வளவு அடிபட்டாலும் நாங்க விட மாட்டோம்.
அவன் லைன் சொல்லிட்டான். அவன் அவன். அஜய், அஜய். இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. இல்ல, இல்ல, தம்பி, அவன் அவுட், அவுட்னா. அவங்க. டேய், ஈஸ்வரனா.
Each one. Each one, each one.
லைவ்லயே போட்டிருக்கிறது.
ஆமா. வீடு இது யூடியூப்ல இருக்கு.
வா, வா.
பெண்கள் அணிக்காக ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு போட்டு தள்ளுங்க. அது அப்படியே மடக்கி பிடித்துள்ளனர். பெண்கள் சீரமாக மடக்கி பிடித்துள்ளனர். வீர வீரமாக பிடித்து ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி.
அதான் லைட்ல, லைவ்ல. ஏய், பையன்டா. இங்கயா?
திடீர்னு கெட்ட மட்டும் நான் திட்டவன. ஏ? கெட்ட மட்டும் நான் திட்டவன.
அறுக்கல மாட்டாங்க.
ஆண்கள் அணிக்காக சிறந்த ஒரு ஆட்டக்காரர் மடக்கி பிடித்தால் 50 ரூபாய். மடக்கி பிடிக்கவில்லை. 2 வெற்றி புள்ளி, 2 வெற்றி புள்ளி.
ஏய்.
மூன்று, மூன்று, மூன்று வெற்றி புள்ளி. மூன்று, அழகாக மூன்று வெற்றி புள்ளி. பெண்கள் அணிக்காக மிகவும் சிறந்த வீராங்கனை மிகவும் ஆடிக்கொண்டிருக்கின்றார். ஒன்றா ரெண்டா இந்த டீம் பிடிக்குமா? பிடிக்குமா? ஆண்கள் அணிக்காக தம்பி ஒன்று மடக்கி பிடித்தார். ப்ளூ ஸ்டார் அணியினர் மடக்கி பிடித்தார். ஒரு தலா ஒரு வெற்றி புள்ளி.
ஏய், 16, 14.
இரு அணிகளும் 16 வெற்றி புள்ளிகள், தலா 16 வெற்றி.
16, 14.
ப்ளூ ஸ்டார் அணியினர்கள் 14, ரெட் ஸ்டார் அணியினர் 16. மிகவும் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றார். 2 வெற்றி புள்ளி, 2 வெற்றி புள்ளி. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. பெண்கள் அணிக்காக ஒரு வீராங்கனை போகின்றார். ஒன்றா, இரண்டா, மூன்றா, நான்கா? அழகாக மடக்கி பிடிக்க பார்க்கின்றார்.
ஏய், விசில ஊதுல, டைம் அவுட், டேய். Time out,
time out.
Jenith அவர்கள் பிடித்தால் 100 rupees.
பாடணும் சொல்லு, கபடி கபடி சொல்லு, ஒண்ணு சொல்லு.
1 plus 2.
டேய், 19, 16.
ப்ளூ ஸ்டார் அணியினர்கள் 16, ரெட் ஸ்டார் அணியினர் 19. பெண்கள் அணியினர் நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. ஒரு புள்ளி தட்டி செல்வாரா, செல்ல மாட்டாரா? ஆண்கள் அணி மடக்கி பிடித்தனர். மடக்கி ஒரு வெற்றி புள்ளி. ரெட் ஸ்டார் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
பெண்கள் அணியினருக்காக லிசினா. ஒன்றா ரெண்டா? அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
ஆ? இங்கேயா பாயிண்ட்?
இனி இதை தொடர்ந்து பானை உடைத்தல் போட்டி நடைபெற இருக்கின்றது. மடக்கி பிடித்தனர், நிறுத்தம் மடக்கி பிடித்தனர். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. எத்தனை புள்ளிகள்? எத்தனை புள்ளி? நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. சண்டை போடக்கூடாது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. அஸ்வின், அஸ்வினை மடக்கி பிடித்தனர். ஐயோ, சோகம்.
இல்ல, வெளியே போவா.
தலா ஒரு ரெட் ஸ்டார் அணி தலா ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி. ரெட் ஸ்டார் அணிக்காக அஸ்வின். அஸ்வின் பிடிப்பாரா மாட்டாரா? ஒரு வெற்றி புள்ளியா, இரண்டு வெற்றி புள்ளியா? ஒன்று. அது நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. ஒரு வெற்றி புள்ளி. பெண்கள், நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. சண்டை வேண்டாம். இரு அணிகளுக்கும் பரிசு உண்டு.
உள்ள இறங்கல.
பெண்கள் அணியினர் சண்டை போட வேண்டாம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெனித், உடாத ஜெனித்துக்கு ரெண்டு புள்ளி தொட்டா 100 ரூபா. ஒரு புள்ளி தொட்டா 50. உடாத. உள்ள போல. ஜெனித் ஒரு புள்ளி தொட்டால் 50 ரூபாய், இரண்டு புள்ளி தொட்டால் 100 ரூபாய். தொடுவாரா, தொட மாட்டாரா?
டேய், விசில் ஊது.
டைம், டைம் போடணும்.
டைம் அவுட்ல.
இதே டைம் அவுட் ஆயிரும்.
ஸ்ரீதர்.
நமக்கு ஒன்றும் ரூல்ஸ், அவ்வளோதான் ரூல்ஸ். நமக்குள்ள ரூல்ஸ் அவ்வளோதான்.
ஸ்ரீதரே, ஸ்ரீதர், ஏய், 15 நிமிஷம்.
மாபெரும் ஒரு வெற்றி புள்ளி, மாபெரும் வெற்றி புள்ளி. ரெட் ஸ்டார் அணியினருக்கு மாபெரும் ஒரு வெற்றி புள்ளி. Water break, time up.
மகளே, ப்ளூ 24. ப்ளூ, ப்ளூ 24. அது 17. நீ எப்படின்னு சொல்லு.